என்னடா பண்ணி வச்சிருக்காங்க?
தரிசனம் படி பூஜை நடந்துச்சு.
ம்.
தரிசனம் வந்துச்சு.
அப்போ அப்படி கேட்ட சாப்பிட்டு வந்துடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஓம் சக்திக்கு மாலை போட்டு ரெண்டாவது நாள். ரெண்டாவது நாள் காலையிலே எழுந்திரிச்சு நம்ம எப்பவும் மாதிரி கொஞ்சம் எப்பவும் இது எழுந்திரிக்கிறத விட கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு வாசல்லாம் தெளித்து கோலப்பெல்லாம் போட்டுட்டு வீடெல்லாம் கூட்டிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டோம் நாங்கள். காலையிலே நாங்கள் எங்கள் இப்போ நம்ம இருக்கிற வீட்டில் உள்ள பூ தான், அந்த பூ வச்சு சூப்பராக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டோம். சாமிக்கு வந்துட்டு காலையிலேயே வந்துட்டு பிஸ்கட்லாம் வச்சு சாமிக்கு போட்டு நான் வந்தாச்சு. இப்போ டீ போட்டுட்டேன். காலையிலேயே டீ போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். பிள்ளைங்க நாங்கள்லாம் இப்போ டீ குடிக்க போகிறோம். பிம்மா வாங்க, டீ குடிப்போம். சாப்பிடுவோம். அதெல்லாம் புழு பிஸ்கட் சாப்பிடாது.
எனக்கு
உங்களுக்கு பிஸ்கு பிஸ்கு
அதான் இன்னொரு என்ன நம்ம இருபது ரூபா எடுத்துட்டு போனோம்ல.
நீங்கள் எக்ஸ்ட்ரா அதுக்கு தான் எக்ஸ்ட்ரா காசு கொடுத்தேன் நான், ஏதாவது வாங்குவீங்க. இன்னைக்கு காலையில் வந்துட்டு நாங்கள் அடை தோசை தான் செய்ய போகிறோம். அடை தோசைக்கு வந்துட்டு நைட்டே ஊற வச்சுட்டேன். இதுவும் பிள்ளைங்க கேட்டேன், அவங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ப தான் சாப்பாடு எல்லாமே செஞ்சிட்ருக்கோம். நைட்டே கேட்டால் என்ன நாளைக்கு காலையில் டிஃபன் என்ன செய்யலான்னு கேட்டதுக்கு அடை தோசை சாப்பிட்டதில்லை, இப்போ ரீசெண்டாக சாப்பிட்டது இல்லைன்னு சொன்னாங்க பிள்ளைங்க. சரி நம்ம அடை தோசை செஞ்சிடலான்ட்டு தான் நான் அரிசி அப்புறம் வந்து துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, உளுந்து, பாசிப்பயிறு எல்லாமே நைட்டே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு காலையிலேயே வந்துட்டு அதில் வரமிளகாய், சோம்பு, ஜீரகம், மிளகு எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அதில் வந்துட்டு வெங்காயம் அப்புறம் வந்துட்டு கொத்தமல்லி, பச்சை மிளகாய் போடல, பிள்ளைகளுக்கு கொஞ்சம் காரமாக இருக்கும்ட்டு. ஆனால் வரமிளகாயெல்லாம் எல்லாம் சேர்த்து அரைச்ச அரைச்சிருக்கேன். இப்போ தோசை ஊற்றிடலாம். கொத்தமல்லி எல்லாமே சேர்த்து நல்லா உப்பெல்லாம் சேர்த்து நல்லா கரைச்சிட்டேன். இப்போ ஊற்றிப்போம். இதுக்கு வந்துட்டு தொட்டுக்க வந்து நம்ம சும்மாவும் சாப்பிட்டுக்கலாம். நான் தேங்காய் சட்னியே அரைச்சிருக்கேன். கொஞ்சம் தண்ணியாக அரைச்சிட்டேன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் திக்காக இருக்கணும், தண்ணியாக அரைச்சிட்டேன்.
மூடி வைக்க வேண்டாம். மூடி வைக்காம ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு வேக வச்சுப்போம். அடை தோசை வந்துட்டு ஊற்றி வச்சுருக்கேன். தேங்காய் சட்னிக்கு வந்துட்டு பச்சை மிளகாய் பறிக்க வந்திருக்கோம். பாருங்க, நம்ம வீட்டில் பச்சை மிளகாய்லாம் காய்ச்சிருக்கு. சூப்பராக காய்ச்சிருக்கா, பறிச்சுக்குவோம். அப்புறம் வந்து இது நம்ம கத்திரிக்காய் செடியெலாம் வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் இப்போ தான் பூ வச்சிருக்கு. மிளகாய் இதுலேயே பழுத்திருக்கே. ஆ இப்போ காரத்துக்கு தேவையானது போதும். இது இது போதும் இப்போ சட்னிக்கு. இப்போ தான் கத்திரிக்காய் செடி மிளகாய் செடியெல்லாம் வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் இப்போ தான் பூ வச்சிருக்கு. இன்னும் காய்க்க ஆரம்பிக்கல. இது முன்னாடியே இருந்த செடியில் தான் இப்போ காய்ச்சிருக்கு.
சித்தி என்ன பண்ணுறீங்க?
ஐயோ ஆ இலை வெட்டுறோம். ஹைட்டு எட்டலை
போயிட்டு திரும்பி.
காலையில் இப்போ தோசை சாப்பிட போகிறோம். சாப்பாடு ரெடி ஆயிட்டு.
ஏ திரும்பி எல்லாம் போயிட போகுது சித்தி.
ஆமாம், திரும்ப போயிடுமோ? பிடிச்சிக்க போ. ஆயிட்டு சித்தி கத்திட்டு சித்திக்கு மேக்கா கட் பண்ணி புடுறாங்க. நீங்கள் வாடா.
இது இல்லையா எடுத்துட்டா?
ஆ அங்கே வேணாம், அங்கே வேணாம், அங்கே வேணாம். இல்லை பிடிச்சி பிடிச்சி பிடிச்சி.
அப்படியே பாதி பாதியாக கிழிச்சிட வேண்டியதுதான்.
அழகா
போதுமா சித்தி?
இந்தாங்க பிடிச்சிங்க. ஒரு ஒரு இலையா கூட இந்த இலையா கூட எடுத்து இலை இலைய என்னத்தை காட்டுது புடுறா.
கனி காட்டு எல்லாம்.
கை இதை பிடிச்சிக்கோ.
எல்லாம் என்னத்த காட்டுறது?
ம் ம் இலைன்னா உங்களுக்குலாம் தெரியாதா? ஏங்க நீ
எல்லாம் பார்த்ததே இல்லையா?
இலை பார்த்ததே இல்லையா?
கதவுல லைட்டா.
அப்போ எல்லாரும் சாப்பிட போகிறாங்க. அது அடை தோசை வந்து சூப்பராக செஞ்சிட்டு இருக்கேங்க. வாங்க போ, இங்கே வா. சாப்பிட்றதுக்கு வந்துட்டு தோசை மொத்தமாக சுட்டுட்டு வந்துட்டேன். சுட சுட கொடுக்க முடியாதுன்னு சுட்டுட்டு வந்திருக்கேன். தேங்காய் சட்னி அரைச்சிருக்கோம். இப்போ பசங்களுக்கு சாப்பாடு கொடுப்போம்.
இல்ல, நான் இந்த தோசையெல்லாம் சாப்பிட்டது இல்ல.
சித்தி, எனக்கு பசிக்கல.
யாருக்கு சுடு சுட சுட தோசை யாருக்கு வேணும்?
சித்தி, எனக்கு பசிக்கல.
அப்படிலாம் சொன்னீங்கன்னா அடிப்பவா? வா வா. ம் சரி, தாங்க போய் உட்காந்து.
எனக்கு ஒன்று எடுத்து வைங்க.
இந்தா நான் எடுத்து வைக்கிறேன். ஒரே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, வர. தோசை ஊற்றி வச்சுட்டு வரேன். கிட்டக்கு வா, கிட்ட வாங்க.
இங்க ஒரு வேலை இருக்கு.
அந்த இலைய அங்கே திருப்பி வச்சிருங்க.
சித்திக்கு
சித்திக்கு அடை
என்ன தோசைடா அது?
அடை தோசை.
தோசை.
அடை தோசை.
அடை தோசை ஒரு மாக்கமாக செஞ்சுட்டேன்.
இங்க வைங்க.
ம் எங்கே வைக்க? இங்கே வைக்கணுமா? ஏன்னா அந்த இதுலேயும் இந்த மாமா காரம் போட்டிருக்கோம். அதனால சட்னி வந்து பார்த்துட்டு சாப்பிட்டு சொல்லுவோம். நல்லா இருக்கு, நல்லா இருக்காடி.
சூப்பரா இருக்கு.
ஒரு மாதிரி வேற மாதிரி தெரியுதா?
ம்
இது உண்மையை சொன்னீங்களா பொய்யா நல்லா இருக்கா?
என்ன மூணு நான் வாங்குவேன்.
ஐயோ பாடா, இன்னும் மூணு வாங்குவா போல.
ம்.
சரி சாப்பிட்டு சாப்பிட்டு சுட சுட நான் ஊற்றிட்டு வந்துடுறேன், சாப்பிட்லாம். நைட்டே வந்து ஊற வச்சுட்டு காலையிலே மிக்சியில் தான் அரைச்சேன். கிரைண்டர் எங்கள் வீட்டில் கெட்டு போயிருக்கு, அதனால மிக்சிலே அரைச்சி சூப்பராக ஊற்றிருக்கேன். டேஸ்ட் எப்படி இருக்குது?
செமையா இருக்கு.
செமையா இருக்கா? காரம் ஓகேவா?
கரெக்டா இருக்கு.
சட்னி ஊற்றிக்கங்க. ம், இதுதான் எங்களோட காலை டிஃபன். இதுக்கு இடையில நிறைய சேட்டைகள்லாம் நடந்துச்சு, அதெல்லாம் நாங்கள் வீடியோவில் எடுக்கல. கடைக்கு வந்துட்டு பெரிய தான் கடைக்கு போனோம். அக்கா வந்துட்டு அங்கே ரோட்டுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு தான் சொல்லி அனுப்பி விட்றாங்களே, அந்த பயத்தோட.
நான் மட்டும்தான் வீட்ல இருந்தேன்.
அதனால தான் அவங்க விடுறதே இல்லை. மூணு பேரும் போனதே எனக்கு தெரியும், கனி போனதே எனக்கு தெரியாதாம்மா.
ம்.
ஒரே ஓட்டம் ஒரு அடி வாங்கிச்சு கனி அவங்க மாமாட்ட.
நான் மட்டும்தான் வீட்லயே இருந்தேன்.
வலிச்சுச்சா? அப்படியே அப்படியே வலிக்காத மாதிரியே அடிச்சிருப்பாங்களே உங்க மாமா, அப்படிதானே அடிச்சாங்க? வலிச்சுச்சா வலிக்கலையா? வலிக்கல தானே. கம்போ கண கம்பால அடிச்சாங்க, வலிக்கலையாம்ல.
சட்னி.
இந்த ஊத்திக்க. ஹரி பண்றான் பாருங்க, அந்த காமெடிக்கெல்லாம் பயங்கர சிரிப்பு தாங்கலை. நான் எங்களையும் போட்டு எடுக்கிறீங்களா? போட்டோ எடுக்கிறீங்களா?
Amala ரெக்கார்டே பண்ணல, ரெக்கார்டே பண்ணல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பசங்களோட நாங்கள் எல்லாரும் தேட்டருக்கு படம் பார்க்க வந்திருக்கோம். என்ன படம்னே தெரியல, ஆனால் கிளம்பி வந்தாச்சு. டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு உள்ளே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கனி எப்படி இருக்கு? மாமா எங்களை போய் வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க, தடம் தானே எங்களை வீடியோ எடுக்கிறீங்க, அதை போய் வீடியோ எடுங்க.
அதான் போய் வீடியோ எடுங்க.
இது அப்பாவுக்கு அமுச்சு விடணும். இவங்க எல்லாம் எங்க போயிட்டாங்க அப்படின்னு எடுத்து அமுச்சு விடுங்க. நீங்க எடுத்து அமுச்சு விடுங்க எங்களுக்கு.
அண்ணா, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த பக்கம் போய் பாருங்க, நாங்கள் அந்த பக்கம் போய் பார்க்குறோம்.
ஓய்
ம்.
நீ காமி. ஏய் சூப்பர். வாங்க போறாங்கடாப்பு. ஏ இருங்க, சித்தப்பா பார்ப்போம். என்ன நல்லா இருக்கா? சித்தப்பா என்ன பண்ற? ஆ என்ன கனி போட. சரி வாங்க, உள்ள போலாம். உள்ள போங்க, உள்ள போங்க. நில் போலாமா? போங்க போங்க போ. பாப்பா
இப்போ படம் முடிஞ்சு கிளம்புற மாதிரி இல்லையாடா? அடுத்த ஷோ பார்க்குறீங்களா?
என்ன எங்க படம் பார்க்க விட்டாங்க?
யாரு?
கனிதான் புனிதான் பாக்குறதுக்கு எங்க
வேலை போய் உட்காந்து பார்த்துட்டு.
ஏடா எங்கடா போறீங்க? அட.
என்னங்க ரோஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்களா?
ம் ம்
நாங்க வந்துட்டு இப்போ வெஜ்ஜு மோமோஸ் சாப்பிட்றோம். நாங்க அங்க இருக்கா? ம் எடுத்துக்கோ எடுத்துக்கோ, அண்ணனுக்கு எடுத்து கொடு.
எனக்குடா, எனக்கு
சித்தப்பா சொல்லுங்க.
எனக்கு எனக்கு ஒண்ணு இல்ல.
அந்த எடுத்துக்கோ. உனக்கு காசு பிச்சு தரான்.
நான் பிச்சுக்கலாமா?
அவ்வளோ.
கொஞ்சம் பிச்சு தரேன்.
இது நம்மளே பண்ணியிருந்துக்கலாம்ல, நம்மளே பண்ணியிருந்துக்கலாம்.
ம் இதான் இந்தா. நீ கொஞ்சம் எடுத்துக்கிட்டு கண்ணிட்ட கொடுத்துடணும். நல்லா இருக்கா அப்போ?
இது முட்டை மாதிரி தானே இருக்கு உள்ளார.
யாருக்கு வேணும்?
முட்டை கிடையாது, காரம்
முட்டை முட்டை இல்லாதது.
சீஸ் வச்சிருக்காங்க.
ம்.
ம் ம். முட்டை இல்லடி, சோளம் வெஜ்ஜு பன்னீர்.
பன்னீர்.
வெஜ்ஜு மோமோஸ் சாப்பிட்ருக்கீங்களா? மோமோஸ் நீங்கள் சாப்பிட்டதில்ல. இது எப்படி வாங்கணும்னா, படம் பார்த்துட்டு வெளில வந்தோம். அவங்க சித்தப்பா வந்துட்டு பாப்பாவை ஹரிய கனியை மூணு பேரையும் அழைச்சிட்டாங்க. நானும் அப்பு மூணு பேரும் ஒவ்வொரு கடையாக போகிறோம். அங்கங்கிருந்து அலைஞ்சு தங்கமணி பில்டிங் வந்துட்டோம். அவங்க சித்தப்பா திட்டுவாங்கன்னே சொல்லிட்டு வந்து நின்று அப்புறம் வாங்கிட்டு வந்தோம். அது இன்னைக்கு வந்துட்டு நாங்கள் தேட்டருக்கு படம் பார்க்க போனோம். அந்த அனுபவத்தை வந்து இப்போ ஒரு ஒருத்தராக சொல்லுவாங்க எப்படி இருந்ததுன்னு. பாப்பா நீ சொல்லு.
ஜாலியா இருந்துச்சு.
அப்புறம்
சரி, படத்தை பேர சொல்லுங்க பார்க்கலாம்.
சபாநாயகர்.
ஆ ம்.
சபாநாயகன்.
சரி, படம் எப்படி உங்களுக்கு எப்படி ஜாலியாக இருந்ததுன்னு சொல்லுங்க.
நல்லா நல்லா இருந்துச்சு.
சரி, விசில் அடிச்சீங்களா? இதுக்கெல்லாம் விசில் அடிச்சியா?
படம் யாரும் நாங்கள் பார்க்கவே இல்லை. அந்த பிஜிஎம் போடுவாங்கல்ல சவுண்டு, அப்ப எல்லாம் கனி என்ன கத்துங்கிறீங்க உள்ள கத்தி இவன் ஹரி கால் ரெண்டையும் மேலே தூக்கி வச்சிருக்கான் ஜம்முன்னு.
ஆ.
கால்சே செம்ம சிரிப்பு தான்.
நான் தூங்கிட்டேன்.
இதுல இன்னொன்னு என்னன்னா, என்ன ப படமே பார்க்க விடல. கனி ரெஸ்ட் ரூம் கூப்பிட்டுக்கிட்டே, அதுக்கு ஜில்லுன்னு ஏசியில் உட்காரையும் ரெஸ்ட் ரூம் போகிற மாதிரியே இருந்தது. கூப்பிட்டு கூப்பிட்டு ரெஸ்ட் ரூம் ஃபுல்லாக போயிட்டே இருந்தோம். படமும் நல்லா ஜாலியாக இருந்தது. ஆனால் கதையே எனக்கு புரியலை, ஏன்னா அடிக்கடி வெளில போயிட்டு போயிட்டு வந்ததுனால. அதுவும் இல்லாமல் நாங்கள் சவுண்டு பிள்ளைங்க அந்த சவுண்டு இப்படிலாம் கத்த தெரியுமான்னு இன்னைக்கு தான் தெரியுது.
பாதி நீ பாதி பாதி
அந்த சவுண்டோடையும் படம் பார்த்தவங்க எல்லாம் வந்துட்டு நினைச்சிருப்பாங்க,
எனக்கு
ஏ நீ பாதி பாதி எடுத்துக்கோடா.
யார் இதுக்கு இப்படி சவுண்டு சவுண்டு விடுது அப்படின்ட்டு.
ஆ, நான் ரெண்டே ரெண்டு தான் இருப்பேன்.
ஏ கனியும் நீனும் பாதி பாதி எடுத்துக்கோ.
படம் முடிஞ்சு லைட் போடுவாங்கல்ல, அப்ப லைட் போட்டோம்னா எல்லாம் எங்களை தான் பாக்குறாங்க. ஓ, இவங்க தான் இவ்வளவு நேரம் சவுண்டு விட்டதா அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்திருக்கியா இல்லையா?
உங்க சாப்பிட்டுருக்கேன்.
எப்ப போய் பார்த்த?
முன்னாலே.
எங்க முன்னாடினா எப்ப? ம்? இவன் நம்ம வாய்ஸ் தான் அன்னைக்கு தேட்டர்ல நினைச்சிருப்பாங்க, இந்த பாரு படம் பார்க்க விடலன்னு அவ்வளவு சவுண்டு. வீட்டுல என்ன சவுண்டு விடுவோமோ அதே சவுண்டு தான் அங்க. சீட்டு மாறி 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 உட்காந்துக்கிட்டு சீட்டு தூக்கிட்டு. ஆனா நல்லா ஜாலியா இருந்தது. நாங்க இவ்வளவு நாள் படம் பார்க்க போனதை விட இன்னைக்கு ஆனா நான் அது மாதிரி அஹ், இந்த பிரேக் டயத்துல வெளில போக மாட்டேன். அங்கே தேட்டர்லாம் போனால் ரெஸ்ட் ரூமே யூஸ் பண்ண மாட்டேன், போகவே மாட்டேன். ஸ்நாக்ஸ் வாங்கினாலும் இவங்க தான் வாங்கிட்டு வருவாங்க. போகிறப்ப உள்ளே போவோம், வர்றப்ப வருவேன். ஆனால் இன்னைக்கு தான் தேட்டரே சுற்றி பார்த்த மாதிரி நடந்து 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 போயிட்டு வந்திருக்கேன். யாருனால அப்படி நடந்து போனேன் சொல்லு? ஒன்னால. ஆனால் ஜாலியாக தான் இருந்தது. நல்லா ஜாலியாக சாப்பிட்டு அதில் வந்துட்டு அங்கே இந்த கிறிஸ்மஸ்க்கு உள்ளதெல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த வந்ததில் மீன்.
இந்த வருஷத்தோட லாஸ்ட் நாள்ல போயிட்டு வந்தேன்.
ஆமாம், நல்லா ஞாபகமாக இருக்கும் நமக்கு. லாஸ்ட் நாள், இந்த வருஷத்தோட லாஸ்ட் நாள் தேட்டருக்கு போயிருக்கோம்னு. படமும் சூப்பராக இருந்தது, நல்லா காமெடியாக நல்லா இருந்தது ஒவ்வொரு இதுவும். நல்லா இருந்தது. உனக்கு என்ன கனி பிடிச்சது?
நானா தூங்கிட்டேன்.
தூங்கிட்டியா? கதை
உங்களுக்கு நானா
யார் யார் தூங்குனது? ஆ, தூங்கணுமா?
இல்ல இல்ல.
பொய்.
தூங்குனேன்.
ஏ, அப்புறம் வந்து நாங்க ஒரு ரோ ஃபுல்லா நாங்க தான் ரெண்டு பேரும் மட்டும்தான் எக்ஸ்ட்ரா உட்காந்துருந்தாங்களே.
நீங்க பாரு.
சித்தப்பா வேற எட்டி நம்மளை தாண்டி அதுக்கு போகவே கூடாது பிள்ளைங்க. ஆனாலும் அவங்களுக்கு ஒரு பயம், படத்தை பாக்குறது எட்டி பாக்குறது, இப்படியே தான் உட்காந்துருந்தாங்க. ஆனா ஜாலியா இருந்தது.
சித்தி பின்னாடி ரெண்டு அண்ணன் உட்காந்துருந்தாங்களா, அவங்க சவுண்ட் விடுறப்ப நாங்களும் சேர்ந்து.
அதான் சேர்ந்து சேர்ந்து சவுண்டு. ஆனா சேர்ந்து விடுறப்ப நமக்கு நல்லா ஜாலியா இருக்குல்ல. இது விடுது கையை ரெண்டே வாய உள்ள விட்டுக்கிட்டு கத்துது கனி விசில் அடிக்கிறேன்ட்டு.
நீ அடி நீ விசில் அடிச்ச
அதை விட அந்த கனியை வச்சு நல்லா ஓட்டி தள்ளியாச்சு. நல்லா ஜாலியாக இருந்தது அன்னைக்கு. போயிட்டு இப்போ தான் வந்து நாங்கள் மோமோஸ் சாப்பிட்டோம். அக்கா வந்துட்டு ஆனந்தி அக்காவும் மாமாவும் வந்து மன்னார்குடி வந்திருக்காங்க. எங்களோட ரிட்டன் இப்போ எல்லாரையும் எங்களை காரில் அழைச்சிட்டு போயிடுவாங்க. இப்போ நாங்கள் எல்லாம் பேக் பண்ணி கிளம்பி ரெடியாக இருக்கோம்.
பொண்ணு கேட்டுட்டோம்.
நாங்களும் ரெடியாக போனோன்னு வெட்ட மாட்டேன், நைட்டு தான்
பொண்ணு
பன்னெண்டு மணிக்கு.
பன்னெண்டு மணி தான் இப்போ.
பன்னெண்டு மணிக்கு.
இப்போ நீங்கள் அம்மா அப்பாவோட போங்க. மகி இதுவும் கிளம்பியிருக்காங்களாம்மா அங்கே வர ரொம்ப ஆசைப்படுறாங்க.
ம்.
நான் போயிட்டு அப்படியே அழைச்சிட்டு வந்துடுறேன்.
நீங்களும் போறீங்களா?
நானும் சித்தப்பாவும் போயிட்டு வரேன். இப்போ உங்களையெல்லாம் நான் பெரியம்மா பெரியப்பாவோட அமுச்சு வச்சுட்டு தான் போயிட்டு அப்படியே அழைச்சிட்டு வந்துடுறேன். நைட்டு டின்னர் நம்ம சேர்ந்து சாப்பிட்லாம். ஓகே ஓகே நீ சரி உங்க வீட்டுக்கு போறியா? அம்மா வராங்களா?
எப்ப?
இப்போ தான் ஃபோன் பண்ணாங்களா? இப்போ வர்றப்ப
ஆமா.
ம்.
கனியை கொண்டு வந்து தங்கமணி பில்டிங்கிட்ட விட்டுருங்க, நாங்கள் அழைச்சிட்டு போகிறோம்னு சொல்லிட்டாங்க.
பஸ்ல போறியா தனியா?
இல்லை இல்லை, அப்பா தங்கமணி பில்டிங்கில் வந்து உன்னை விட சொல்லியிருக்காங்க, போறியா? ஏன்?
கனி வந்துருவாங்க, நீ போகணும்.
ஆ அப்புறம் இன்னொன்று காலையில் என்ன பண்ணுச்சு, டிக்கெட் போய் புக் பண்ணி டிக்கெட் எடுத்தாச்சு. எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுங்க, எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுங்க, ஏன்னா படம் பார்க்க போகிறோமா, உங்கள் அம்மா வர சொல்லணுமா. நாங்கள் பண்ணவே இல்லை. ஒரு டைம் நம்பி விட்டு பத்திரமா இருந்துட்டு சேட்டை பண்ணுறேன்னு சொல்லிடுவோமா?
ஆ
அதெல்லாம் அடுத்த டைம்லாம் அக்கா விட்டுருவாங்க இனிமே.
ம் ம் அவ்வளோதான், வீடு கிளம்பியாச்சா?
ரெடி பண்ணி தரேன், ரெடி பண்ணி தரேன். ஆ, கிளம்பியாச்சு.
ஆமாம், நாங்கள் தேட்டருக்கு போயிட்டு வந்துட்டு இப்போ தான் வீட்டில் ஏழரை மணிக்கு போயிட்டு அக்காவும்
வருஷத்துக்கு ஏழரை மணிக்கு ஃப்ளைட்டு.
ஏழரை மணிக்கு ஃப்ளைட்டு.
அம்மாவும் அழைக்க வர்றாங்க.
மணி ஏழரை ஆயிட்டு.
அவங்க கூட நாங்கள் அப்படியே இப்போ எல்லாருமே கிழுவத்தூர் போகிறோம்.
நீ.
எல்லா இந்த இந்த வருஷத்தோட இது லாஸ்ட் நாள், மறக்க முடியாது யாருமே, பிள்ளைகளும் மறக்க முடியாது, நாங்களும் மறக்க முடியாது.
லாஸ்ட் நாள்.
நல்லா ஞாபகமாக இருக்கும். ஆனால் ஜாலியாக போணுச்சு நேற்று இன்னைக்கு நல்லா ஜாலியாக போணுச்சு.
சித்தி, இனிமேல் அடுத்த வருஷம் வரும்.
ம் அடுத்த வருஷம் வரீங்களா? ஓ அடுத்த வருஷம்.
அடுத்த வருஷம் இல்லை, நாளைக்கே வரோம்.
கனி அப்புறம்
நான் எப்ப வேணாலும் வருவேன்.
நான் எப்போ வேணாலும் வருவேன்.
நான் நாளைக்கே வரேன்.
உனக்கு என்னக்கா, வீடு இங்க இருக்கு, வந்துருவ. கனி சம்பவம் பண்ணிருக்கு.
கனி என்ன சம்பவம் பண்ணும்?
சித்தி, நான் உங்களோட ஹைட்டா இருக்கேன் சித்தி.
ஆமா.
ஐயோ, இவ்வளோ ஹைட்டா இருக்கேன். என்ன?
சரி அப்புறம்.